ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து நிறையா பேர் உங்கள் கூட பேச போகிறாங்க. இப்போ பிரகதிங்கிறவங்க நம்மளுடைய தேசிய கொடி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல போகிறாங்க. கேட்கலாமா? கேளுங்க கேளுங்க.
Hi friends, I am SK Pragati. National flag has three colors: saffron, white and green. Happy Independence Day. Bye. My name is Shalini. I'm studying in LKG. I am first. I have three colors: orange, white, green. I love Thank you.
Hasini Sri அப்படிங்கிறவங்க நம்மளுடைய இராணுவ வீரர்களும் வீராங்கனைகளும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத எடுத்து சொல்கிறாங்க. கேட்கலாமா?
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஹாசினி ஸ்ரீ. அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நாம இவ்வளோ சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணம் ராணுவ வீரர்களும் ராணுவ வீராங்கனைகளும். ஆனா அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு அப்பா அம்மா கூட இல்லாம, தண்ணி சாப்பாடுக்கு கூட வழி கிடைக்காம, வெயில் மழைன்னு பார்க்காம நம்ம நாட்டுக்காக சேவை செய்கிறாங்க. ஆனால் நாம் இங்கே ஜாலியாக அப்பா அம்மா கூட ஜாலியாக வேணுன்றதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு ஜாலியாக இருப்போம். அதனால நம்மளுக்கு முடிஞ்ச சேவையை செய்வோம். ஜெய்ஹிந்த்.
ஜீசா சாரா அப்படிங்கிறவங்க நான் ஒரு இந்தியன் அப்படிங்கிறத ரொம்ப பெருமைப்படுறேன் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. கேட்கலாமா?
Hi everyone, my name is Jisha Sara. Today we are going to celebrate Independence Day. I wish you all happy Independence Day. Today is the national festival of India. I am proud to be an Indian. Jai Hind, Vande Mataram. Thank you.
Jhansi Rani மாதிரி வீரமாக ஒரு கவிதையை சொல்ல போகிறாங்க. யார் அப்படின்னாக்கா ரித்திகா. கவிதையை கேட்கலாமா?
தேசிய கொடியை நெஞ்சில் சுமந்து அனைவரும் சொல்வோம் வந்தே மாதரம். சுதந்திர போராட்ட தியாக சுடர்களுக்கு அனைவரும் செலுத்துவோம் வீர வணக்கம். இந்தியன் என்று பெருமிதம் கொள்வோம். சுதந்திர தினத்தை போற்றுவோம். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
நமஸ்தே, என் பேர் மணிகர்ணிகா. எனக்கு இன்னொரு பேர் இருக்கு, ஜான்சி ராணி.